சண்டிகேஸ்வரர் முன் கை தட்டுவது சரியா தவறா? உண்மையான காரணம் என்ன? வாருங்கள், இந்த காணொலியின் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். பலரும் சிவன் கோயிலுக்கு சென்றால் சிவனை தரிசித்த பிறகு சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு செல்வது வழக்கம். அங்கு சென்றதும் சிலர் பலமாக கைத்தட்டுவார்கள், சிலர் சொடக்கு போடுவார்கள். ஏன் இப்படி செய்கிறார்கள்? சண்டிகேஸ்வரர் முன் கைத்தட்டுவது சரியான வழிபாட்டு முறையா? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். சண்டிகேஸ்வரர் சிவபெருமானின் தீவிர பக்தர். சிவபெருமானின் கோயிலின் கணக்குகளை பாதுகாக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர். சிவன் கோயிலின் அனைத்து சொத்துக்களும் படைக்கப்படும் நடி நைவேத்தியங்களும் அவரே பொறுப்பாளர். சிவனின் கணக்கர் என்றும் இவரை சொல்வார்கள். பலரும் சண்டிகேஸ்வரர் எப்போதும் ஆழ்ந்த தியானத்தில் இருப்பதால் அவரை எழுப்பவே கைத்தட்டுவதாக நம்புகிறார்கள். சிலர் செவிட்டு சாமி என்று அழைத்தும் அதனாலேயே சத்தம் போடுவதாகவும் கருதுகிறார்கள். ஆனால் இந்த நம்பிக்கை நம்பிக்கைகள் உண்மையா? உண்மையில் சண்டிகேஸ்வரர் சிவனின் அதிதி பக்தியில் ஆழ்ந்த தியான நிலையில் இருப்பவர். அவரை கைத்தட்டி சத்தமிட்டு தொந்தரவு செய்யக்கூடாது என்பதே ஐதீகம். பின் ஏன் கையை தேய்க்கிறோம்? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். நாம் கோயிலுக்கு வருவதற்கான பலன் சண்டிகேஸ்வரரை தரிசித்த பின்னரே முழுமையடையும். நாம் கோயிலில் இருந்து எந்த ஒரு பொருளையும் எடுத்துச் செல்வதை என்பதை சண்டிகேஸ்வரரிடம் தெரிவிக்கும் விதமாக நமது இரு கைகளையும் தேய்த்து வெறுங்கையாக வந்து வெறுங்கையாக செல்கிறோம் என்பதை அவருக்கு உணர்த்த வேண்டும். சிவபெருமானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை எடுத்து செல்லும் போது அதற்கும் சண்டிகேஸ்வரரின் அனுமதி அவசியம். அதை உணர்த்தவும் இவ்வாறு கைகளை தேய்த்து காண்பிக்கலாம். வஸ்திரம் அணிவித்து வழிபடுவது நம் தலைமுறைக்கு வறுமை இல்லாத வாழ்வு கிடைக்கும் என்பது பலரும் அறியாத உண்மை. முறையாக சண்டிகேஸ்வரரை வழிபட்டால் பித்ரு தோஷங்கள் நீங்கும், குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும், வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும், மன உறுதியும் ஆன்மீக பலமும் கிடைக்கும். ஆகவே இனி சிவன் கோயிலுக்கு செல்லும் போது சண்டிகேஸ்வரர் முன் கைத்தட்டி அவரது தியானத்தை கழிக்காமல் அமைதியாகவும் பக்தியுடனும் கைகளை தேய்த்து நாம் எதையும் எடுத்துச் செல்லவில்லை என்பதை உணர்த்தி அவரது அருளை பெறுவோம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து பகிர்ந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு.